Hi hello welcome to Friday morning. நல்ல ரம்மியமான காற்று, அழகாக பார்த்தீங்கன்னா காத்தாடி எல்லாம் ஓடிட்டுருக்கு. சூரிய பகவானும் அப்படியே உதிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு இன்றைக்கி அழகாக கோலம் போட்டு வந்தேங்க. கோலம் போட்டுட்டு வந்துட்டு சிங்கில் கொஞ்சம் ரெண்டு மூணு பாத்திரம் இருந்தது. ஸோ அதை மட்டும் கழுவி வச்சுட்டு இன்றைக்கி சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு மார்னிங்கே பொண்ணுக்கு வந்து தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிவிட்டு டிஃபன் எல்லாமே பேக் பண்ணியாச்சுங்க. ஸோ தோசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் அப்படியே சாப்பிட வந்தாங்க. ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களும் சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு தோசையெல்லாம் ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்க. சாக்ஷிக்கு இன்றைக்கி ஃப்ரைடேங்காட்டி அழகாக ஜாதி பூ இருந்தது, அழகாக வச்சு விட்டுட்டு அவளுக்கு தோசையும் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதை சாப்பிட வச்சுட்டு இருந்தாங்க. வீட்டில் பார்த்திங்கன்னா சங்கு பூ பூத்துருக்கு. இந்த செடி இனி பூக்காது வெட்டிடலாங்கும் போது அழகாக பூத்துருந்ததுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. புரட்டாசி மாதம் சங்குப்பூ பூக்கிறது ரொம்ப ஹாப்பிங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு வேனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லுக்கெல்லாம் பயங்கரமாக விட்டுட்டு வேனுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்பாவும் பொண்ணும். ஸோ ஒரு வழியாக பூவெல்லாம் வந்து சாமிக்கு பறிச்சுட்டு அவங்களும் வந்து காரில் ஏறிட்டு கிளம்புனாங்க. அதுக்குள்ளே நானும் கீரை தோட்டம்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ அவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. ஸோ கொஞ்ச நேரம் சாமி பாட்டெல்லாம் கேட்டுட்டு பாலெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் தீபமெல்லாம் போட்டாச்சு. இந்த முருங்கைக்கீரை காய வச்சுருந்தேன் இல்லையா, எவ்வளோ பாருங்கள் நல்லா பொடி பொடி ஆயிடுச்சு. ஸோ இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து சுடுதண்ணியில் வந்து நீங்கள் இந்த முருங்கைக்கீரை ட்ரை பண்ண பவுடரையும் கொஞ்சம் பூண்டும் சீரகம் தட்டி போட்டு நம்ம சூப் மாதிரி குடிக்கலாம், முடி நல்லா வளருங்க. அப்புறம் நைட்டு வந்து காஃபி தான் வேணும்னு சொல்லிட்டு சாக்ஷிக்கும் எனக்கும் காஃபி போட்டேன். சர்க்கரை ஃபுல்லாக சதறிடுச்சுங்க. ஸோ பால் ஆனோடனே சூடாக காஃபி போட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி குடித்தோம். இந்த குளிருக்கு காஃபியும் டீயும் தான் பயங்கரமாக உள்ளே போகும். நைட்டுக்கு வந்து தோசை மாவுக்கு நல்லா டீப்பாக தக்காளி ஃப்ரை நல்லா கொல கொலன்னு அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வரக்குள்ளே துணியெல்லாம் மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் மடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே என்னோடய சிறுசு வந்து அம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே மடிங்க அப்படின்னு சொன்னேன். அவ அவளோட யூனிஃபார்ம் எல்லாம் தான் மடிச்சிட்டு இருந்தா. அவெல்லாம் மடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் சரி பசி இல்லை அப்படின்னாங்க காஃபி குடித்ததுனால. ஸோ அவங்க மடிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அப்படியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தோசை ஊற்றி நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் ஃபைனலாக எனக்கு தோசை ஊற்றி எப்பவும் போல் திமிங்கலம் தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நானும் அழகாக சீரியல் பார்த்துட்டு ரிலாக்ஸாக ரிமோட்டில் அப்படியே சேனல் மாற்றிக்கிட்டே சாப்பிட்டேங்க. Thank you.